அதனால் நம்ம இப்போ பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா அபுதாபி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுங்கிற இது உள்ள என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கேட் நம்பர் ஒன்றுலேருந்து செவன் வரைக்கும் இருக்கும். நம்ம வந்து இங்கே பஸ் இருக்குது டேரெக்டாக அபுதாபிலேருந்து. பஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா A one, A two and N two, இதான் வந்து பஸ் நம்பர். எல்லா ஏரியாவும் அங்கே கனெக்ட் ஆகுது. எங்கே நம்ம அபுதாபி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வந்து வெளியில் வந்து விடுவாங்க. அங்கேருந்து நீங்கள் உள்ள என்ட்ரன்ஸ்க்கு உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஜோன் இருக்கும். ஒன் டூ த்ரீ ஃபோர் கேட்டு சொல்லிட்டு அதில் ஏதாவது ஒரு கேட் வழியாக உள்ளே வந்துட்டு அது பார்த்தீங்கன்னா ஏபிசிடியில் போட்டிருப்பாங்க. ஏபிசிடின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஏரியா வைஸு ஜோன் வைஸாக வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஓரியன்ட் இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கேல இருக்கும்னு நினைக்கிறேன். கே இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ இந்த மாதிரி ஏர்லைன்ஸ் எல்லாம் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய இடம். நீங்கள் அந்த கே ஜோனில் போயிட்டு அங்கே டிஸ்பிளேயில் எப்போ போர்டிங் போட்டிருக்காங்களா என்னென்னு பார்த்து உள்ள அந்த டயத்தில் போயிருக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருக்காங்க, உட்காந்துருக்காங்க. வெளிப்புற தோற்றம் பாருங்கள். ஒரு ஆக்டோபஸ் எப்படி இருக்குமோ அதே போல் டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
இன்டீரியர்.
இன்டீரியர் எல்லாமே ஆக்டோபஸோட கேண்டு அது எல்லாமே வந்து அது மாதிரி வெளியில் எவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக இருக்கும் பார்த்தீங்களா. பார்க்க எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஏர்போர்ட் எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்கும். இது வந்து எக்ஸ்டர்னலாக தான். அப்புறம் நீங்கள் போர்டிங் போட்டு உள்ளே போகிறீங்கல்ல, செக்இன் பண்ணிவிட்டு உங்கள் லக்கேஜ் பேக்கெல்லாம் போட்டு உள்ளே அந்த ஏர்போர்ட் ஃப்ளைட் ஏறதுக்கு போகக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தூரம் இருக்குது, உள்ளே போய்கிட்டே இருக்கணும். அது பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். சுற்றி உள்ளே பார்த்தீங்கன்னா என்னென்ன சாப்பிட்றதுக்கு தேவையான ஐட்டம் இருக்குல்ல, சப்வே இருக்கும், மெக்டொனால்டு இருக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்பக்ஸு, இப்படி விதவிதமாக விதவிதமாக இருக்குது. Non veg, Chinese orient company எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. உள்ளக்க அதில் நம்ம போர்டிங் பார்த்துட்டு பார்ப்போம். இப்போ மேலே பாருங்கள் டாப் சீலிங் எப்படி இருக்குன்னு. எனக்கு ஃபஸ்ட் டைம் தான் இங்கே வந்திருக்கேன், அதனால தான் நான் அந்த மாதிரி எடுத்து போட்டிருக்கேன் உங்களுக்காக. இது டாய்லெட் பப் டாய்லெட்டு. நீங்கள் ஆண் யாராக இருந்தாலும் போய்க்கிறலாம், வந்துக்கிறலாம். உள்ளே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இன்டீரியர் இன்டீரியர் பாருங்கள். உள்ளே போகிறோம் நம்ம எங்கே ஏர் பிளேன் ஏறுற இடத்துக்கு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஆன் the வேல உள்ள ஏர்போர்ட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். டிசைன் சூப்பராக இருக்க கலர் எல்லாமே. நீங்கள் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கிட்டு மேலே மாடி மாடியில் இருக்கும் டாப் ஃப்ளோர். நீங்கள் எலிவேட்டர் மூலமாக ஏறி போனீங்கன்னா மெக்டொனால்டு நம்ம சப்வேலாம் இருக்குல்ல, அதில் போய் இருக்கும். நமக்கு தேவையான அந்த மீல்ஸ் சாப்பிடணும்ல, பர்கர் கிர்கர் எதுனாலும் வாங்கி சாப்பிடலாம்.
பாருங்கள், இன்டீரியர் பூரா ரசிங்க, பார்த்து ரசிங்க. நான் ஒவ்வொன்றா வரையில் உங்களுக்கு என்ன ஏதுன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது பிக் டிக்கெட்டுங்க, டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு மில்லியன் சொல்லுவாங்கள்ல துபாய் லாட்ரின்னு சொல்லிட்டு, இது லாட்ரி. இங்கே நீங்கள் வந்து ஒன் ஃபிஃப்டி ரியால் கொடுத்து கிராம்ஸ் கொடுத்து உள்ளே லோட் பண்ணி நீங்கள் டிக்கெட் எடுக்கலாம். ஆனால் டெம்பரரி அவுட் ஆஃப் சர்வீஸில் இருக்குது, அதனால் பண்ண முடியாது. ஏன் கேட்டிங்கன்னா இப்போ ரம்ஜான் ஹாலிடே இருக்குல்ல, அதனால். இப்போ உள்ளே போகிறீங்க உள்ளே போகிறீங்க டைல்ஸ் பாருங்கள், கண்ணாடி போல் இருக்கா உங்களுக்கு, பளபளன்னு இருக்கா, கண்ணாடி போல் இருக்கும். எல்லாமே டை மார்பிள்ஸ் தான். சேரெல்லாம் வேக்கண்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ரம்ஜான் இருக்கிறதுனால எல்லாமே யாரும் ட்ராவல் இல்லை, பெரும்பாலும் எல்லாருக்கும் முன்னாடி கிளம்பி போயிட்டாங்க. இது மண்டே லீவ் நாளில் நான் வந்தபோது எடுத்த ஒரு ஃபோட்டோ கிளிப்ஸ் தான் இதெல்லாம், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா எலிவேட்டருங்க. எலிவேட்டர் வந்து பார்த்திங்கன்னா டாப் சைடு போகும். ஆனால் அந்த வந்து வயசானவங்களாக இருக்காங்களா, அவங்களால ரொம்ப வாக் பண்ண முடியாது, லோடு அதிகமாக இருக்குன்னா அவங்களுக்கு வந்து பாட்டம்லேயே இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் கூட இதே மேட்டர் நிறைய இடங்கள்ல இருக்குது. லாங் இதில் டெர்மினல் ஒன் டு டெர்மினல் டூக்கு அதே போல் தான் இங்கேயும். அதில் ஏறி உக்காந்துட்டு நின்றுட்டிங்கன்னா போதும், நீங்கள் வாட்டுக்கு ஜல்லுன்னு போய்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி மூணு நாலு எலிவேட்டர் இருக்குது, கண்டினியூஸாக இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா டெபாச்சர்ஸ் இருக்குது ஒவ்வொன்றுக்கும். நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு கேட்டிங்கன்னா சென்னை டெபாச்சர்ஸ் எங்கே இருக்கோ அந்த இதுக்கு போகுது. நம்மளுக்குள்ள அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு தான் நம்மளுக்கான நம்பர். அங்கே தான் பிளேட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். சூப்பரான ஒரு இன்டீரியர் டெக்கரேஷனுங்க. நீங்கள் வந்து பார்த்தா ஃபஸ்ட் டைம் வர்றவங்களுக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் ஏற்கனவே வெளி வேறு ஸ்டேட்டு நாடுகள்லாம் போனதுனால அங்கே நான் நிறையா இதே மாதிரி பார்த்தது உண்டு, சிங்கப்பூர் இந்த மாதிரி இடங்களெல்லாம். அதனால் பெரிய விஷயமா எனக்கு தெரியலை. இது செகண்ட் எலிவேட்டர்.
Egypt Air flight M S nine one five to Cairo is now ready for boarding.
Second முடிஞ்சது, நீ தேட ஆரம்பிக்க போகுது.
Please have your passport and boarding pass ready. Thank you. تعلن طيران مصر رقم M S تسعة واحد خمسة والمتجهة إلى القاهرة. عند فتح بوابة الصعود إلى الطائرة الرجاء إظهار جواز السفر وبطاقة الصعود، وشكرا.
நம்ம இடத்துக்கு வந்துட்டோங்க. மூணாம் பட்சத்தில் பக்கத்தில் தான் வந்து ஃபுட்டின்கான இது இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா என்ஜாய் பண்ணிடுவீங்க. ஏர்போர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து ப ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து ஆனரேபிள் விசா தான் கொடுக்குறாங்க, செய்கிறாங்க. கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள் எப்போவுமே. பாய்.